இது என்னது?
நம்ம பாட்டி தான் ரெண்டு ஓட்டு.
நம்ம படம் தான். தாயே நல்லா இருக்கீங்களா?
தாயே நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் சாமி.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா தாயே? இந்த வாட்டி நம்ம தொகுதியில நான் நிக்கிறேம்மா, எம்எல்ஏவுக்கு நான் தான் நிக்கிறேன். அதனால உங்க பொண்ணான ஓட்டுகளை எனக்கு போட்டு ஜெயிக்க வச்சிருங்க. ஏதாச்சும் ஏதாச்சும் குறைகள் ஏதாச்சும் இருக்கா?
விறகு இல்லை, தண்ணி இல்லை, எல்லாம் எனக்கு கொடுக்கணும் சாமி, முடியாதுக்கு.
ஆ டேய் பாட்டி இப்போ என்னென்னலாம் வரலன்னு சொல்லிச்சோ, என்னென்ன வேலைலாம் வீட்டில் இருக்குன்னு சொல்லிச்சோ, அதெல்லாம் நீ தான் செய்யணும். போடா உள்ள.
சரிண்ணா.
நெல்லெல்லாம் அரைக்கிறேன்னு சொல்லி போ. நெல்ல ஏய் தம்பி டேய் நீ போடா, போய் பாட்டிக்கெல்லாம் வாங்கிட்டு போ. அம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கு.
இந்த எலெக்ஷன்ல நம்ம தொகுதியில நான் தான் எம்எல்ஏவுக்கு நிக்கிறேன். அதனால ஓட்டை போட்டு என்னை ஜெயிக்க வச்சிரு தாயே.
சரி கண்ணு, உனக்கே ஓட்டு போடுறேன் சாமி.
ஜெயிக்க ஜெயிக்க வச்சிருங்க, எந்த குறையும் இல்லாம நான் பாத்துக்கிறேன்.
ஆ
சரிங்கம்மா, எங்க போறீங்க?
மல்லிகை ஜாமான் வாங்க போகிறேன் சாமி.
மல்லிகை ஜாமான் வாங்க போறீங்களா?
ஆ
கால் வலிக்குமே என் தாயே. பையன் வாங்கடா, பையன் வாங்க. தம்பி ஆறு மாசத்துக்கு தேவையான மளிகை ஜாமான்லாம் வாங்கி வீட்டுல போடு. போ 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 போ, வண்டியில இருக்க. அக்கா வணக்கங்கா.
வணக்கப்பா.
ஏந்திரிக்கா ஏந்திரிக்கா ஏந்திரிங்க, வாங்க அந்த ஓரமா வாங்க.
ஏப்பா
நான் இருக்கும்போது நீங்க என்ன உட்காந்து கஷ்டப்பட்டு துணி துவைச்சிட்டு இருக்கீங்க?
ஏப்பா. ஆ ஆ ம்
அக்கா வர எலெக்ஷன்ல நம்ம தொகுதியில நான் தான் எம்எல்ஏவுக்கு நிக்கிறேன்.
சரி.
அதனால நம்ம வீட்டில் இருக்க எல்லா ஓட்டையும் எனக்கு போட்டு ஜெயிக்க வச்சிருங்க என் தாயே.
ம் ஆ நான் செய்கிறேன் சாமி, நான் போடுறேன்.
செஞ்சிருக்கீங்களா?
ஆ ரொம்ப நல்ல பையனாக இருக்கிறானே, இவனுக்கு தான் இந்த ஓட்டு பூரா போடணும்.
வாடா தம்பி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கண்ணே.
நீ போட்ட ஓட்டுல தான்டா போன வாட்டி நான் ஜெயிச்சேன். இந்த வாட்டியும் அந்த தொகுதியில எம்எல்ஏவுக்கு நான் தான் நிக்கிறேன்.
போடுவேண்ணா கண்டிப்பா.
அண்ணனுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிடறா கோபாலு, கோபால ஜெயிக்க வச்சிரா.
ஏக்கா எம்எல்ஏ வர்றாரு, எம்எல்ஏ வர்றாரு, மனு கொடுங்க, மனு கொடுங்க, எம்எல்ஏ வர்றாரு.
வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
ஆ வணக்கம், மனு கொடுங்கக்கா, மனு கொடுங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ
நல்லா இருக்கிறப்பா.
ஆ ஆ என்ன தொகுதியில எந்த குறையும் இல்லைல்ல?
ம் நீங்க இருக்கும்போது என்னென்ன குறை? எல்லாமே குறை தான்.
என்ன சொல்ற?
ரோடு போட்டு தரேன் நீங்க ரோடு போட்டு கொடுக்கல, தண்ணி வசதி ஏற்படுத்தி தரேன் நீங்க தண்ணி வசதி ஏற்படுத்தி தரல, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னீங்க, அதுவும் பண்ணல. ஊர்ல ஃபேக்டரி கட்டுனீங்க.
கோபால எல்லாம் வந்துருச்சா இல்லையா உனக்கு?
நம்ம இளைஞர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, என்ன கம்ப்யூட்டர்னா இளைஞர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, படிச்ச இளைஞர்கள். அதை விட்டுட்டு அதர் ஸ்டேட்காரங்களுக்கு வேலை கொடுக்குறீங்க. எங்களுக்கு என்னதான் பண்ணீங்க, என்னதான் பண்ணி கிழிச்சிங்க?
மனு கொடு மனு கொடு மனு கொடு மனு குடியா, பேசுறதுக்கு டைம் இல்லை, மனு கொடு.
கோபால ஃபர்ஸ்ட்.
ஓ, இன்னும் பேசுறதுக்கு டைம் இல்லையா? இந்த அம்மாவுக்கு அரிசி வாங்கி கொடுத்தீங்க, இந்த அம்மாவுக்கு துணியெல்லாம் தூச்சி போட்டீங்க, அந்த பாட்டி மாவுக்கு போய் வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க. அப்ப நாங்க போட்ட ஓட்டுக்கு அவ்வளவுதான் வேல்யூவா?
நீ என்ன ஓட்டை போட்டு கிழிச்ச? ஓட்டை போட்டேன்னு சொல்றதுக்கு போல வித்தன்னு சொல்றா. மாறுவாடிக்கிட்ட பத்து ரூபாய்க்கு கடன் வாங்கி தலைக்கு மூவாயிரம்னு கொடுத்துருக்கேன். அது மட்டுமா? குத்து விளக்கு கொடுத்தேன், கொலுசு கொடுத்தேன், வீட்டுக்கு ஒரு ஸ்கூட்டி, அங்க நிக்கிறா பாரு பாட்டி, அதெல்லாம் வாங்கினா ஸ்கூட்டி, அதை காட்டி அதை போடுங்கடா ஒரு பேட்டி. பேசுறான் பேச்சு வெட்டி. போடா மனு குடுறா, மனு கொடு மனு கொடு.
மனு வாங்கிட்டு போங்கண்ணா, மனு அப்படிங்க.
என்ன இதுல எழுதியிருக்க?
எந்த குறைகள் தானே கொடுத்துருக்கோம்.
குறைகளை எழுதி நீ அங்க ஆபீஸ்ல போய் கூட. வண்டி எடு.
அடா பாவிங்களா, ஓட்டு கேட்க வரும்போது எங்க கை காலில் விழுவுறீங்க, ஓட்டு போட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து உங்க கை காலில் விழுவுறோம். காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டால் இதுதான் நிலமை போல. சரிம்மா போங்கம்மா, தலைக்கு ஐயாயிரம் வாங்குனீங்களே போங்க. என்ன பண்ணுறது, இப்படி தான் பண்ணுவாங்க.